புரட்டாசி சனிக்கிழமை வெற்றிகரமாக மூணாவது வார பூஜையை முடிச்சாச்சு. இன்றைக்கி வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால லேட்டாக தான் சாமி கும்பிட்டுருந்தேன். சாயந்தரம் தான் சாமி கும்பிட்டுருந்தேன். எப்போதுமே மத்தியானம் கீரை பொரியல் பண்ணி சாமி கும்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால சாயந்தரமாக தான் சாமி கும்பிட்டுருந்தேன், 7 மணிக்கு மேலே. ஹவுஸ் ஓனர் வீட்டில் வந்து கொஞ்சம் டைல்ஸ் போடுற வேலை இருந்துச்சு, பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஒரு வேளை அதை முடிக்கட்டும், அதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்யலான்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருந்தேன். பூஜை ரூம்லாமே வந்து அப்போ தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். ஏன்னா டைல்ஸ் போடுறதுனால மண் வந்து ஃபுல்லாகவே வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சாமி படங்கள் எல்லாமே கழுவி இந்த மாதிரி பொட்டு வச்சு விட்டுட்டேன். பொட்டு வச்சு விட்டுட்டு எல்லாமே இந்த விக்கிரகங்கள் எல்லாமே நம்ம இப்போ வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுதான் எல்லாமே சரி ஃபஸ்ட்டு வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு கழுவிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே நேற்று தான் கழுவிருந்தேன். எல்லாமே கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மாதிரி பூஜை பாத்திரங்கள் ஃபுல்லாகவே வந்து அழகாக வச்சாச்சு. இருந்த இடங்கள்ல அடிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து இருந்த இடங்கள்ல அழகாக முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி எடுத்து அடுக்கியுமே வச்சாச்சு. பழைய பூஜை படங்கள் வந்து ஒன்று ஒன்று கிழிஞ்சிருந்தது. அதெல்லாமே எடுத்து தனியாக ஒதுக்கி வச்சுட்டேன். அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டாண்ட் வந்து நம்ம இப்போ தான் சமயபுரத்தில் வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி இந்த ஸ்டாண்டை வச்சு இனிமேல் நம்ம பூஜை பண்ணிக்கலாம். இது ஒன்றில் தான் எல்லாமே வச்சுருந்தேன். வைக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால எல்லாமே எடுத்து தனித்தனியாக வச்சு விட்டாச்சு. இந்த பாருங்க சாமி படங்களுக்கு எல்லாமே பூ வச்சு அழகாகவே ரெடி பண்ணியாச்சு. நம்ம பூஜை ரூம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பார்க்குறப்போ அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பாருங்க குலதெய்வம் செம்பு வச்சு பெரிய பலகை இருந்தது. அதில் ஒன்றொரு படங்கள் அந்த பலகையிலே எல்லாமே ஒன்று ஒன்றா தனித்தனியாக அடுக்கி வச்சுட்டேன். இனிமேல் பலகைகள் வந்து சின்ன சின்னதாக இருந்தால் எங்கேயாவது பார்த்தா போகிறப்ப அழகாக இருந்தால் வாங்கிக்கலாம். ரோஸ் வந்து இன்றைக்கி வந்து இந்த மஞ்சள் கலர் குட்டி ரோஸ் தான் எடுத்திருந்தேன். கிருஷ்ணருக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி வச்சு விடுறப்ப ரொம்பவே அழகாக இருக்குது. சரின்ட்டு எல்லாமே அழகாக டெக்கரேஷன் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து குலதெய்வத்துக்கு நிலவாசலில் விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு உள்ளே பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு துளசி கண்டிப்பாக நம்ம பெருமாளுக்கு செய்கிறதுனால நம்ம செய்கிற படைக்கிற எல்லாத்துலேயுமே வந்து ஒவ்வொரு துளசி நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லது அந்த மாதிரி பண்ணுறப்ப. ஆனால் அந்த மாதிரி தான் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி எடுத்து துளசி வச்சு கேசரி தான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக எடுத்திருந்தேன். எப்போதுமே வந்து கீரை பொரியல் பண்ணி செய்வேன். இன்றைக்குமே கீரை பொரியல் பண்ணியிருந்தேன். ஆனால் மத்தியானம் செஞ்சுருந்தேன். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து கேசரி கொஞ்சமாக செஞ்சு இந்த மாதிரி சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு கேசரி செஞ்சுட்டேன். எல்லாமே செஞ்சதுக்கப்புறம் உள்ளே விளக்கேற்றியாச்சு. விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வெற்றிகரமாக இன்றைக்கி பூஜையை முடிச்சாச்சு. 3 வாரமுமே வந்து வெற்றிகரமாக பூஜையை முடிச்சாச்சு. எல்லாரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பெருமாள்கிட்ட வேண்டிப்போம். Thank you friends, thank you for வாட்சிங். இன்னொரு பூஜை வீடியோவில் பார்க்கலாம். பாய்.